Simbu நல்லவரா கெட்டவரா? இந்த கொஸ்டினை தான் இப்போ சோஷியல் மீடியாஸில் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. பேனர் கட் அவுட் வைக்கிற பிரச்சனையில் சிம்புவோட ஃபேன் ஒருத்தர் ஒன் இயருக்கு முன்னாடி இறந்து போனார். மே டூ தௌசண்ட் எயிட்டீனில் நடந்த எலிமின் ஆடியோ லான்ச்சில் எனக்கு மட்டும் இல்லை எந்த ஒரு ஹீரோக்கும் கட் அவுட் வைக்காதீங்க ப்ளீஸ்னு simbu கெஞ்சி கேட்டார்.
அப்படி ஒரு கட் அவுட் எதுக்குங்க? எனக்கு சத்தியமா வேணாங்க, ப்ளீஸ்.
சிம்புவோட படம் ரிலீஸ் ஆகாத டைமில் நல்ல விஷயத்தை பற்றி simbu பேசினதால அவரோட அந்த ஸ்பீச்சை பெருசாக யாரும் ஷேர் பண்ணலை. செப்டம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீனில் சிம்புக்கு செக்கச்சிவந்த வானம் ரிலீஸ் ஆகுது. அப்போது சிம்புவோட ஃபேன்ஸ் வெறித்தனமாக செலிப்ரேட் பண்ணாங்க. கிரேன்லலாம் போய் கட் அவுட்க்கு பாலாபிஷேகம் பண்ணாங்க. அதை பார்த்த simbu இதனால தானே ஒரு உயிர் போயிருக்குன்னு சொல்லி ஜான்வரி தேர்ட் வீக்ல ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாரு. அதுல நிறைய விஷயங்களை simbu சொல்லியிருந்தாரு. குறிப்பா எனக்கு கட் அவுட் வைக்காதீங்க, அந்த காசுல உங்க அம்மா அப்பாவுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு simbu சொல்லியிருந்தாரு.
இந்த வாட்டி இந்த பால் அபிஷேகம் பேனருக்கு பதிலா உங்க அம்மாவுக்கு ஒரு புடவை, உங்க அப்பாவுக்கு ஒரு சட்டை, உங்க தம்பி தம்பச்சி தங்கச்சிக்கு ஒரு சாக்லேட்டு, ஏதோ ஒண்ணு உங்களால முடிஞ்சதை அந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணி அந்த உங்க தாய்க்கு நீங்க கொடுக்கிற அந்த ஒரு ஒரு புடவையோட ஒரு போட்டோவோ இல்லை ஒரு வீடியோவோ எடுத்து அதை நீங்க போட்டீங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற ஒண்ணுமே கிடையாது.
இந்த வீடியோவையும் பெருசா யாரும் ஷேர் பண்ணல. சிம்புவோட ஃபேன்ஸ் சில பேருக்கு மட்டும்தான் இந்த வீடியோ ரிலீஸ் ஆனது தெரியும். இது எல்லாத்தையும் பார்த்த simbu பாசிட்டிவா சொன்னாதான் அந்த விஷயம் போய் ரீச் ஆகல, நெகட்டிவா சொன்னா நம்மளோட பழைய வீடியோவை பார்ப்பாங்கன்னு நெகட்டிவா சொல்லி ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்றாரு. முன்னாடி simbu சொன்ன நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணாதவங்க இப்போ நெகட்டிவா சொன்ன விஷயங்களை ஷேர் பண்ணி சிம்புவை பத்தி தப்பா பேசிட்டு இருக்காங்க. simbu உலக அமைதிக்காக லவ் ஆந்தம்னு ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ணாரு. அந்த டைம்ல பெருசா யாருமே அதை பத்தி பேசல. ஆனா லீக்கான பீப் சாங்கை எல்லோரும் ஷேர் பண்ணி சிம்புவை பத்தி தப்பா பேசுனாங்க. சிம்புவோட லைஃப்ல இதுதான் எப்பவுமே நடக்குது. இப்போ simbu இறந்து போன ஒரு வீட்டுக்கு போயிருக்காரு. அதையும் சில பேர் பப்ளிசிட்டிக்காகனு சோசியல் மீடியாஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஃபேன் இறந்து போனோன்னு எனக்கு கட் அவுட் வைக்காதீங்கன்னு சொன்னவர் simbu. இறந்து போனவருக்காக ரோட்ல நின்று போஸ்டர் ஒட்டினதும் simbu. முக்கியமா simbu அந்த டைம்ல இறந்து போனவர் வீட்டுக்கு போயிருந்தா பெருசா அதை பத்தி யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா இப்போ சிம்புவோட படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த டைம்ல அங்க போனா இனிமே எனக்கு யாரும் கட் அவுட் வைக்க மாட்டாங்கன்னு simbu அங்க போயிருக்காரு. ஆனா இதுவும் பப்ளிசிட்டிக்காகனு சொல்லி சிம்புவை பத்தி நிறைய பேர் தப்பா பேசிட்டு இருக்காங்க. உண்மையா சொல்லணும்னா சிம்புவோட ஃபேன்ஸை தவிர மத்த யாருமே சிம்புவை சரியா புரிஞ்சுக்கலன்னு தான் சொல்லணும். ஒரு ஹீரோ எனக்கு கட் அவுட் வைக்காதீங்கன்னு சொல்றத அந்த ஹீரோ வச்சு ப்ரொடியூஸ் பண்ற எந்த ஒரு ப்ரொடியூசரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா simbu தைரியமா சொல்லியிருக்காரு, எனக்கு கட் அவுட் வைக்காதீங்கன்னு சொன்ன ஒரே தமிழ் ஹீரோ simbu மட்டும்தான்.
Love you all. நீங்க இல்லாம நான் இல்லை.